வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று பதினாறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, இன்று கிழமை புதன்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் மீன ராசிக்குள் செல்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த ஒரு பதிவில் பலன்களை பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு விரயஸ்தான சந்திரனாக இருப்பது, சனி கிரகம் வக்ரமாக இருப்பது, ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றமான ஒரு நிலை, பணியில் ஏற்றம், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். விரயங்களில் சற்று கவனம் தேவை. அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு நீண்ட நாள் தயக்கம், நீண்ட நாள் முயற்சிகள். ரிஷபராசி நண்பர்களுக்கு நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலை. வாக்கு வன்மையால் அதிர்ஷ்டத்தினால் ஏற்றமான ஒரு நல்ல காலகட்டம். வருமானம் உயரும், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும், பணியில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு வருமானம் உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, ஓரளவிற்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நல்ல நிலை, சுப விரயங்களும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் விரயங்கள் இல்லைனா வீட்டிற்கு தேவையான சுப விரயங்கள் செய்து கொள்ளலாம். பணி வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநூ வெளியூர் வெளியூர் வெளிநாடு தொடர்பான பிரயாணங்களால் ஆதாயம், மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து ஒரு மனதில் ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். ஆனாலும் எடுத்த முடிவுகளில் சற்று நிதானம் தேவை. குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் சற்று அனுசரித்து செல்வது ஓரளவிற்கு பாதுகாப்பை கொடுக்கும். பணியில் ஏற்றம், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். பணி தொழில் தொடர்பான விஷயங்களில் ரொம்ப அற்புதமான வளர்ச்சியும், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் வகையில் ஈகோ கிளாஷ் இல்லாமல் விட்டு கொடுப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று காலை முதலே சந்திராஷ்டமம் தொடங்கி இருப்பது, நாள் முழுவதும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது, முக்கியமாக திருமண வாழ்வில் அதிக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, ஆரோக்கியத்திலும் சற்று அதிக கவனத்துடன் இருப்பது இன்றைய சந்திராஷ்டமத்திற்கு உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஹனுமன் வழிபாடு, ராமநாமத்தை ஜெபித்து கொண்டே இருப்பது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசியினருக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு சந்திரன் கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது சற்று திருமண வாழ்வில் குழப்பத்தை கொடுக்கலாம். வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாத எண்ணங்களால் சில வாக்குவாதமான சூழலாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணி ரிலேட்டடான எல்லா விஷயங்களிலும் உயர்வு, தொழில் லாபம் அற்புதமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப் வகையில் கணவன் மனைவி இரண்டு பேரும் சற்று அதிகம் விட்டு கொடுப்பது, இது ஒன்று மட்டும் இன்று ரொம்ப உங்களுக்கு முக்கியமான கவனமான பலன்களாக காட்டுகிறது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பத்துக்குடையவர். இவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, பணி ரீதியிலான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான வளர்ச்சியான காலகட்டமாகவே இருக்கிறது. ஆனால் சில முடிவுகள் எடுப்பதில் குழப்பங்கள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து அவசரம் இல்லாமல் முடிவுகளை எடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும்.
பணி ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் நல்ல வளர்ச்சியான காலகட்டம் அப்படிங்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்வது மிகுந்த மேன்மையான பலன்களை துலாம் ராசியினருக்கு கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு பாக்யாதிபதி, அதே சமயம் பாதகாதிபதி. சற்று புதிய முடிவுகளில் நிதானம் தேவை. எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளிலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பது, ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் இருப்பது முக்கியமான பலன்கள். குழந்தைகளுக்கான சில விரயங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டிலேயே குழந்தைகள் இருக்க இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொள்வது, அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். திருமண வாழ்விலும் விருச்சிக ராசி நண்பர்கள் அதிக கவனத்துடன் முதலிலேயே விட்டு கொடுத்து செல்வது, வாக்குவாதத்தை என்கரேஜ் செய்யாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அரசு அரசாங்க நண்பர்களாக இருப்பவர்கள் மேலும் எச்சரிக்கையுடன் இருப்பது விருச்சிக ராசியினருக்கு பாதுகாப்பான நிலை. அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. தாயாருக்கு சில மருத்துவ விரயங்கள் ஏற்படலாம். ஜாதகர்களும் தன்னுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தந்தை மூலியமாக சில அதிர்ஷ்டமான நல்ல பலன்கள் ஏற்படுவதற்கு தனுசு ராசியினருக்கு மிகுந்த ஏற்றமான நல்ல நிலை. மேல் படிப்பு மேல் படிப்புக்கான சில பிரயாணங்கள் இதெல்லாம் ரொம்ப ஆதாயமான நல்ல பலன்களாக தனுசு ராசிக்கு காட்டுகிறது. அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். வாழ்க்கை துணைக்கு சில பிரயாணங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணைக்கு சில பிரயாணங்களால் அலைச்சல்கள், அசதி, சோர்வு இதெல்லாம் ஏற்படலாம். கண்டிப்பாக இருவருமே ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்திலும் சற்று பொறுமையாக இருப்பது மட்டுமே உங்கள் குழந்தைகளை ஒரு நல்ல மோட்டிவேஷனாக அவர்களுக்கு மாற்றக்கூடிய பலன்களாக உங்களுக்கு கொடுக்கும். அவங்களோட போக்கில் சென்று அவர்களை நீங்கள் விட்டு பிடிப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கும்பராசினருக்கு பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கிறார். அவர் ஆறுக்குடையவர் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே உணவில் சற்று கவனம் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் இதே சந்திரன் சாரத்தில் இன்று செல்கிறார். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் உணவினால் ஏற்படாமல் இருப்பதற்கு உணவில் சரியான அக்கறை காட்டுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பணி வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாமே இவங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள். வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். இன்று வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் கூடாது. அவர்களுக்கு சந்திராஷ்டமம் போன்ற ஒரு நிலை இருக்கிறது. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ஜென்மத்தில் பிறவி சந்திரன் மேலே கோச்சார சந்திரன் செல்கிறார். ஸோ ராசிக்குள்ளே செல்லக்கூடிய சந்திரன் ராசியிலே இருக்கக்கூடிய சனி கிரகம் வக்கரமாக இருப்பது, பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு இதெல்லாமே சற்று விரயங்களை அதிகம் காட்டக்கூடிய நிலையாக இருக்கலாம். சிலருக்கு தாயாருக்கான மருத்துவ விரயங்கள், சிலருக்கு பணிக்கான ஒரு இடமாற்றங்களான சில நிலை ஏற்படலாம். முடிவுகள் எடுக்கக்கூடிய நண்பர்கள் சிறிது பொறுமையுடன் எடுப்பது மீன ராசியினருக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கும் ஏற்றாற் போல ஒரு நல்ல முடிவை பொறுமையாக எடுப்பது மீன ராசியினருக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பதினாறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.